முகத்துலையோ இல்லை நெற்றி பகுதியில், கன்னங்களில், நிறைய பேருக்கு பின் கழுத்தில் வந்து கட்டி மாதிரி இருக்கும். சடனாக ஒரு 2-3 மாதத்துல இவ்வளோ பெரிய கட்டி மாதிரி வளர்ந்துருச்சிங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பெண்களுக்கு பொதுவாக நிறைய பேருக்கு இது ஏற்படுறத நம்ம பார்க்குறோம். ஸோ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தோம்னா இது வளர்ந்து வளர்ந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகிற மாதிரி இருக்கும். வயிற்று பகுதி, முதுகு பகுதி, இங்கே இடங்கள்ல எல்லாமே நமக்கு இந்த lipoma அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுப்பு கட்டிகள் வரும். வலியோ இல்லை உடலுக்கு ஏதாவது பிரச்சனைகளை உண்டாக்குமா அப்படின்னா உண்டாக்காது. ஆனால் வளர்ந்துக்கிட்டே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சர்ஜரி பண்ணி அதை ரிமூவ் பண்ணாலும் திரும்பவும் அதே இடத்துல ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கொழுப்பு கட்டிகள் ஒரு வேளை வந்தது இல்லை வராமல் தடுப்பதற்கு என்ன பண்ணலாம்? ASK Information நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சருமத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சிலது வந்து என்னென்னா நமக்கு அழகை கெடுக்கிற மாதிரியோ இல்லை டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற மாதிரியோ நமக்கு தோணும். அந்த மாதிரி ஒன்று தான் இது குணமாக்க முடியுமா முடியாதா அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன். இது வந்தால் அப்படியே தாங்க இருக்கும், சர்ஜரி பண்ணி தான் இதை ரிமூவ் பண்ணணுன்ற மாதிரி ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கண்டிஷன் தான் நம்ம lipoma அப்படின்னு சொல்கிறோம், கொழுப்பு கட்டி. இந்த கொழுப்பு கட்டிகளில் நிறைய வகைகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம உடலில் இதுதாங்க காரணம், இதனால தான் கொழுப்பு கட்டி வருது அப்படின்னு கரெக்டாக சொல்ல முடியாது. இருந்தாலும் நம்ம உடலில் கொழுப்பு சத்துன்றது முக்கியமான ஒரு அங்கம் வகிக்குது நம்மளுடைய மெட்டபாலிசம், வளர்ச்சிதை மாற்றத்துக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும். அந்த வகையில் இந்த கொழுப்புகள் நம்ம பிளட்ல இருக்குது, நம்மளுடைய ஆர்கன்ஸில் இருக்கிறது எல்லாமே அங்கங்கே என்ன ஆகும்னா டெபாசிட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ தோலுக்கு கீழே இருக்கக்கூடிய லேயரில், ஸோ அவுட்டர் மோஸ்ட் லேயரில் என்ன ஆகுதுன்னா டெபாசிட் ஆகி படிய ஆரம்பிச்சிடும். இதுதான் lipoma அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து நிறைய வெண்மை நிற கொழுப்புகள் வந்து சேர்ந்து ஒரு மாதிரியான கட்டிகள் மாதிரி இருக்கலாம், இல்லை லைட்டாக பழுப்பு கலரில் சேர்ந்தும் இருக்கலாம். இதை வந்து ஹைப்பர் lipoma அப்படின்னு சொல்கிறோம். சிலது வந்து இதில் நமக்கு வந்து ஃபைபர் டிஷ்யூஸ் எல்லாமே சேர்ந்தும் சில நேரங்களில் இருக்கலாம். இது வந்து ஃபைப்ரோ lipoma அப்படின்னு சொல்கிற ஒரு டைப்பில் வரும். சிலருக்கு என்னென்னா இதில் நிறைய பிளட் வெசல்ஸ் வந்து ரத்த ஓட்டம் இருந்து நிறைய அது வந்து க்ரோத் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ க்ரோத் ஆகிட்டே இருக்கக்கூடிய கண்டிஷனும் ஆன்ஜியோலிப்போமான்ற கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்கும். சடனாக ஒரு 2-3 மாதத்துல இவ்வளோ பெரிய கட்டி மாதிரி வளர்ந்துருச்சிங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது எல்லாமே கொழுப்பு கட்டிகள் கொஞ்சம் ஒவ்வொரு டைப்பில் வரக்கூடியது தான். நம்ம உடலில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கொழுப்புகள் ரத்த ஓட்டம் இல்லாமல் அங்கங்கே படிஞ்சு கட்டிகள் மாதிரி உருவாகிறத நம்ம சொல்கிறோம்.
இது எந்த இடத்துல நம்ம உடலில் வரலாம், எங்கே வேணாலும் வரலாம். முகத்துலேயோ இல்லை நெற்றி பகுதியில், கன்னங்களில், நிறைய பேருக்கு பின் கழுத்தில் வந்து கட்டி மாதிரி இருக்கும். கரெக்டாக அந்த செர்விக்கல் ரீஜியனில் பின்னாடி வந்து பெரிய கட்டி மாதிரி இருக்கும். ஃபோர் ஆர்ம்ஸில், வயிற்று பகுதி, முதுகு பகுதி, இங்கே இடங்கள்ல எல்லாமே நமக்கு இந்த lipoma அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுப்பு கட்டிகள் வரும். நம்ம டச் பண்ணி பார்த்தோம்னா மூவ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ கையில் தொட்டு பார்க்கும்போது லைட்டாக வழுக்கிக்கிட்டே மூவ் ஆகிற மாதிரியும், லைட்டாக ஸ்பாஞ்சில் லப்பர் நம்ம டச் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும், ஹார்டாக இருக்காது. ஸோ இந்த lipoma கட்டி இருந்தாலும் இது நிறைய பேர் பயப்படுவோம், இது ஏதாவது கேன்சர் கட்டி மாதிரி இருக்குமா அப்படின்னு. அந்த மாதிரி பயப்பட வேண்டாம். இது நமக்கு வலியோ இல்லை உடலுக்கு ஏதாவது பிரச்சனைகளை உண்டாக்குமா அப்படின்னா உண்டாக்காது. ஆனால் வளர்ந்துக்கிட்டே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொழுப்புகள் சேர்ந்து சேர்ந்து இந்த லிப்போமான்னு சொல்லக்கூடிய இந்த கொழுப்பு கட்டிகள் வளர ஆரம்பிக்கும். ஸோ நம்ம கிளினிக்கில் இதுக்கு ஸ்பெஷலான ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். சிலருக்குலாம் வந்து பார்த்தோம்னா ஃபோர் ஆர்மில் நிறைய கைகளில், முன்னங்கைகளில் வந்து இந்த lipoma அப்படின்னு சொல்கிற கொழுப்பு கட்டிகள் இருக்கும். பெண்களுக்கு பொதுவாக நிறைய பேருக்கு இது ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம். ஸோ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தோம்னா இது வளர்ந்து வளர்ந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கொழுப்பு கட்டிகள் ஒரு வேளை வந்தது இல்லை வராமல் தடுப்பதற்கு என்ன பண்ணலாம்? ஆல்ரெடி நமக்கு வந்து கொலஸ்ட்ரால் லெவல் உடலில் அதிகமாக இருந்ததுன்னா, ஒபீஸாக இருக்கக்கூடிய பர்சன்ஸ், உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த கொழுப்பு கட்டிகள் வர வாய்ப்புகள் இருக்குது. அப்போது நம்ம உடலில் அந்த கொலஸ்ட்ரால் லெவல் எவ்வளவு இருக்குன்றதை நம்ம செக் பண்ணிவிட்டு அதற்கேற்ற மாதிரியான உணவு முறைகளோ இல்லை உடல் எடை குறைப்பு முறைகளையோ நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த கொழுப்பு கட்டிகள் இருக்கும்பொழுது உணவு முறையில் நம்ம என்ன பண்ணணும்னா, ஆல்ரெடி நம்ம பாடியில் எக்ஸஸாக இந்த கொழுப்பு எல்லாமே இருக்குது, அதை கரைக்கக்கூடிய மாதிரியான உணவுகளை நம்ம எடுக்கணும். ஈஸியாக, அதாவது நம்ம உணவிலே பயன்படுத்தக்கூடிய இந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, கிராம்பு, பட்டை, சீரகம், மிளகு, இது எல்லாமே கொழுப்பை கரைக்கக்கூடிய முக்கியமான மூலிகைகள் சொல்லலாம். அதில் ஒன்று முக்கியமானது கொழுப்பு கட்டிகள் இருக்கக்கூடியவங்க இதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா தக்கோலம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை. இது வந்து அன்னாச்சி பூ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸ்டார் ஷேப்பில் இருக்கும். ஸோ மசாலா பொருட்கள் எல்லாத்துலேயுமே இது நம்ம சேர்ப்போம். இந்த தக்கோலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அன்னாச்சி பூக்கு மிகுந்த மருத்துவ குணங்கள் இருக்குது. பல தொற்று நோய்களுக்கு இதுலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து தான் மெடிசன்ஸ் வந்து இன்றைக்குமே நம்ம செஞ்சிட்ருக்காங்க. அந்த மாதிரி சித்த மருத்துவத்திலையும் நிறைய நோய்களை குணமாக்குவதற்கு இந்த தக்கோலம் பயன்படுது. இதை பயன்படுத்தி இதை வந்து கண்டிப்பாக நம்ம கொலஸ்ட்ரால் உடலில் எங்கே இருந்தாலும் சரி, lipoma அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுப்பு கட்டிகள் இருந்தாலும், ஃபேட்டி லிவர்னு சொல்கிறோம், கொழுப்புகள் வந்து லிவர் மேலே படிய ஆரம்பிக்கும், அந்த கண்டிஷனில் இருந்தாலும், நமக்கு பாடியிலே கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருந்தாலும் இந்த தக்கோலத்தை பயன்படுத்தலாம். இதை எப்படி நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா, இந்த அன்னாச்சி பூவை இந்த தக்கோலத்தை என்ன பண்ணுறோன்னா சின்ன சின்ன பீசஸாக உடச்சி கையில் எடுத்துகிட்டு லேசாக வறுத்து எடுத்து வச்சிடணும். இதனோட பார்த்தோம்னா பாதி அளவுக்கு நம்ம சோம்பு, அதில் பாதி அளவுக்கு சுக்கு சேர்த்துக்கணும். ஸோ இது மூன்றுத்தையும் சேர்த்து நல்லா பவுடர், ஃபைன் பவுடராக எடுத்துட்டு இதை நம்ம வெந்நீரில் கலந்து குடிச்சிக்கிட்டே வரணும். எப்போ குடிக்கணும்னா டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒர்க் அவுட்ஸ் பண்ணோம்னா கொலஸ்ட்ரால், ஃபேட்டி லிவர், முக்கியமாக இந்த lipoma கண்டிஷன் இது வந்து அந்த சைஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். இது நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த கட்டிகள் எந்த அளவு இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. ஒரு மாதம் இல்லை 48 நாட்கள் ஒரு மண்டலம் அளவுக்கு இந்த தக்கோலத்தை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டே வரும்போது, டெய்லி நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது, வெந்நீரில் கலந்து எடுத்துக்கிட்டே வரும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பு கட்டிகள் மறைய ஆரம்பிக்கும். இதை தாண்டி வேறு எக்ஸ்டர்னலாக நம்ம என்ன ஆயில் யூஸ் பண்ணலாம்? இந்த க்ரீம் நான் நிறைய க்ரீம்லாம் யூஸ் பண்ணிட்டேன் மேம், இந்த க்ரீம்லாம் நான் சொன்னாங்க, நான் யூஸ் பண்ணியிருக்கேன், பட் இது வந்து கரைஞ்ச மாதிரியே எனக்கு தெரியலன்னு தான் நிறைய பேர் சொல்வீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இதுக்கு வெளிப்பிரயோகமாக எக்ஸ்டர்னலாக என்ன பயன்படுத்தலாம்னா கொடிவேலி தைலம் இருக்குது. இந்த கொடிவேலி அப்படின்னு சொல்கிறது உடலில் எங்கே கட்டிகள் இருந்தாலும் முக்கியமாக கேன்சர் செல்ஸுக்கே ஒரு முக்கியமான ஒரு மூலிகை அப்படின்னா அந்த கொடிவேலியை சொல்லலாம். அப்போ lipoma அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கொழுப்பு கட்டியை கரைப்பதற்கு இந்த கொடிவேலி தைலம் பயன்படுது. இந்த கொடிவேலி தைலத்தை கொஞ்சமாக எடுத்துட்டு இதில் வந்து சுண்ணாம்பு எடுத்துக்கணும். ஒரு சுண்டைக்காய் அளவுக்கு சுண்ணாம்பு சேர்த்து இந்த கொடிவேலி தைலம் விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கணும். கலந்து என்ன பண்ணணும்னா எங்கெல்லாம் நமக்கு வந்து கட்டிகள் இருக்கோ அந்த இடத்துலலாம் இது வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஒரு நாளைக்கு 2 முறை, இல்லை இரவு நம்ம தூங்கும்போது இதை அப்ளை பண்ணுறது அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இரவு முழுவதும் அந்த கட்டிகள் மேலே அது இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கட்டிகள் வந்து கரைய ஆரம்பிக்கும். இதில் ஒருவேளை அந்த கட்டிகள் வந்து பிளட் சர்க்குலேஷன்லாம் போயிட்டு அது வளர்ந்துக்கிட்டே இருக்கனாலும் அதுவும் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இதற்கு அடுத்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் நான் சொன்ன மாதிரி இந்த கொழுப்பு ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே குறைச்சிக்கோங்க. அதுக்கு அடுத்தது தினமுமே நம்ம உணவில் என்னென்ன ஏதாவது ஒரு காய்கறியோட சாறு குடிக்கலாம் காலையில். ஸோ அந்த காய்கறி என்னவாக இருக்கலாம் அப்படின்னா ஒரு நாளைக்கு வெள்ளை பூசணி சாறு கொஞ்சம் சீரகம் பொடி சேர்த்து காலையில் வெள்ளை பூசணி சாறு குடிக்கலாம். நெக்ஸ்ட் டே நம்ம என்ன குடிக்கலாம்னா கொத்தவரங்காய். கொத்தவரங்காயின்னு பார்த்தோம்னா அதிகமான நார்ச்சத்து இருக்கக்கூடியது. ஸோ இது உடலில் கொழுப்பை கரைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காய் வகை. இதையும் வந்து நம்ம ஒரு நாளைக்கு ஜூஸ் போட்டு குடிச்சிடலாம். அதற்கு அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம பிஞ்சு காய்கறிகளை சமைத்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல முற்றின காய்கறிகளை விட அவரை பிஞ்சு, கத்திரி பிஞ்சு, முருங்கை பிஞ்சு இந்த மாதிரி பிஞ்சு காய்கறிகளை நம்ம சமைத்து சாப்பிட்டுட்டு வரணும். இந்த சமையல் அப்படின்னு சொல்லும்போது எண்ணெய் வகைகளையும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ உடற்பயிற்சிகளை வந்து நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நிச்சயமாக அந்த உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பு கட்டி கரைய ஆரம்பிக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்குமே இப்போ வந்து கொலஸ்ட்ரால் லெவல் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு 3 மாதங்களுக்கு ஒரு முறை நம்ம செக் பண்ணிவிட்டு அதற்கு ஏற்ற மாதிரி சிகிச்சை முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். ஸோ கொழுப்பு கட்டி இருந்ததுன்னா அது கரையாது அப்படின்னு கிடையாது.
பட் நிறைய பேர் என்னென்னா, ஆமாம் அது இருக்குல்ல, அதனால வலிலாம் எதுவும் இல்லை, சாதாரணமானதானே அப்படின்னு விட்டுடுறோம். ஆனால் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது வளர ஆரம்பிக்கும் போது தான் ஐயோ இது எப்படியாவது ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். நீங்கள் சர்ஜரி பண்ணி அதை ரிமூவ் பண்ணாலும் திரும்பவும் அதே இடத்துல ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம கிளினிக்கில் நிறைய பேர் சொல்லுவாங்க, மேம் இதை நான் சர்ஜரி பண்ணி ரிமூவ் பண்ணிட்டேன், திரும்பவும் வருது, அப்போ எத்தனை கட்டியை தான் நான் ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதற்கு தான் ரொம்ப எளிமையான சிகிச்சை முறைகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. நம்ம அன்றாட வாழ்க்கையில் என்னென்ன வழிமுறைகளை ஃபாலோ பண்ணணுன்றதை நான் சொல்லியிருக்கேன். நிச்சயமாக ஃபாலோ பண்ணுங்கள். lipoma அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுப்பு கட்டிகளுக்கு சிறந்த தீர்வுகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.